Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் ரெக்வஸ்ட் பண்ண எங்கள் அம்மாவோட ரொம்ப சீக்ரெட்டான குழம்பு மிளகாய் தூள் தான் எப்படி நல்லா வறுத்து பக்குவமாக அரைச்சி எடுக்கிறாங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருள்லாம் என்னென்னு பார்த்துக்கலாம். துவரம் பருப்பு 100 கிராம், கடலைப்பருப்பு 100 கிராம், அப்புறம் துண்டு மஞ்சள் ஒரு 50 கிராம் வாங்கிக்கோங்க. அப்புறம் வெந்தய மிளகு 50 கிராம், சீரகம் கடுகு 100 கிராம், அப்புறம் அரிசி ஒரு 100 கிராம், கசகசா 25 கிராம், பெருங்காயம் 50 கிராம், தனியா வரமிளகா அது வந்து அரை கிலோ, கருவேப்பிலை ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் வறுக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த எல்லா பொருளையும் வறுக்கிறதுக்கு நம்ம எந்த ஆயிலும் யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் கடாயில் வந்து எண்ணெயெல்லாம் ஊற்றாமல் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு 100 கிராம், அப்புறம் துவரம் பருப்பு 100 கிராம் போட்டு நல்லா வந்து இதை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது வந்து ரோஸ்ட் பண்ணது எப்படி தெரியும்னா நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்து எடுத்துக்கணும். அதனால் இதெல்லாமே கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. ஏன்னா ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது சீக்கிரமாக வந்து கருகி போயிடும். அது வந்து நம்ம மிளகா பொடிக்கு வந்து நல்லா இருக்காது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்தெடுங்க. இப்போ இது கூடயே அந்த துண்டு மஞ்சள் 50 கிராமையும் போட்டு நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி விடுங்க. இது நீங்கள் ரோஸ்ட் பண்ண ரோஸ்ட் பண்ண நல்லா வந்து ஸ்மெல்லும் வந்துகிட்டே இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த பருப்பெல்லாம் வந்துட்டு அப்படியே கலர் மாறுது. இந்த அளவுக்கு 1-2 பருப்பு நல்லா வறுப்பட்டது தெரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து தனியாக வந்து வச்சுக்கலாம். அதுக்கடுத்து கடாயில் வெந்தயம் 50 கிராம் அதையும் வந்து போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். இதுவும் மீடியம் ஃப்ளேம் தாங்க, எதையுமே ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. இதையும் வறுத்து எடுக்கணும். வெந்தயம் வந்து ரொம்ப வறுத்து எடுத்துடக்கூடாது. அதுவும் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனோடனே அதையும் வந்து ஆல்ரெடி நம்ம வறுத்து எடுத்ததோடு சேர்த்து போட்டு வச்சுக்கலாம். அடுத்தது சீரகம். சீரகம் வந்து 100 கிராம் போட்டு வறுத்துக்கலாம். இந்த சீரகத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா கலர்லாம் பெருசாக சேஞ்ச் ஆகாது. ஆனால் நமக்கு வறுப்படும் போது வந்து நல்லா ஸ்மெல் வரும். லைட்டாக ஸ்மெல் வந்து அது கொஞ்சம் சூடானதுமே நீங்கள் வந்து அதை எடுத்து வந்து போட்டுக்கலாம். இப்போ அதுவும் போட்டாச்சு. இப்போ பருப்பு, மஞ்சள், வெந்தயம், சீரகம் இது எல்லாமே வறுத்தாச்சு. அடுத்து மிளகு வறுத்துக்கலாம். மிளகு வந்து ஒரு 50 கிராம் போட்டிருக்கோம். நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வந்து மிளகாத்தூள் வந்து காரமாக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து மிளகு வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் காரமே மிளகும் மிளகாயும் தான். அதனால் நீங்கள் அதை வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நாங்கள் வந்து 50 கிராம் போட்டிருக்கோம். இதை போட்டு இதுவும் கொஞ்சம் வந்து நல்லா வறுபடணும். இந்த மாதிரி பாருங்கள், கொஞ்சம் அந்த மிளகு ஸ்மெல்லாம் நல்லா வரும். கொஞ்சம் வறுப்பட்டது தெரியும். தெரிஞ்சோன்னா அதையும் இதோடு சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது கடுகு. கடுகுக்கும் நம்ம எந்த ஆயிலுமே வந்து சேர்க்கக்கூடாது. கடுகையும் வந்து நல்லா இதோட வறுத்து விடுங்க. கடுகு வந்து 100 கிராம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா வெடித்து நல்லா வந்து வறுப்படும். அதுலேயே வந்து நம்ம கடுகு வந்து வறுப்பட்டது வந்து தெரிஞ்சுக்கலாம். கலரும் வந்து லைட்டாக வந்து சேஞ்ச் ஆகிடும் கடுகு. இதை நீங்கள் ரொம்ப வறுத்துட்டிங்கன்னா மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். அதனால் வந்து ரொம்ப வந்து இதையும் வறுத்துறாதீங்க. பாருங்கள் அந்த கலர் எப்படி இருக்குன்னு. அடுத்தது வந்து கசகசா. கசகசா வந்து 25 கிராம் வந்து போட்டிருக்கோம். கசகசால உடம்புக்கு தேவையான நிறைய நல்லது இருக்குங்க. அதனால இதுலேயே சேர்த்துட்டிங்கன்னா இந்த மசாலா வந்து நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவோம். அதனால அதுவும் நம்ம உடம்புக்கு வந்து நல்லா சேர்ந்துரும். அதனால் கசகசா ஆட் பண்ண மறந்துடாதீங்க.
அடுத்து கடைசியாக வந்து சாப்பாட்டு அரிசி, வீட்டுக்கு வந்து சாதம் வடிக்கிற அரிசி வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் வந்து வேறு புழுங்கல் அரிசி இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். அது வந்து ஒரு 100 கிராம் எடுத்து நம்ம வந்து அதையும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இது நல்லா வறுக்கும்போது நல்லா பொரிஞ்சு வரும் இந்த மாதிரி. அதுவும் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இதையும் வந்து நீங்கள் அதோடு வந்து சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ அவ்வளோதான், எல்லாமே வறுத்தாச்சு. கடைசியாக வந்து நம்ம கருவேப்பிலை வந்து போட்டுக்கலாம். நல்லா ஒரு கொத்து கருவேப்பிலை, நீங்கள் வேணும்னா கொஞ்சம் அதிகமாக கூட போட்டுக்கோங்க. இதுவும் வந்து நல்லா வறுத்து அது பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். நல்லா நொறுங்கல் வர மாதிரி இதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் வறுத்தாச்சு. அவ்வளோதான், எல்லாமே போட்டோம். இப்போ கடைசியாக என்ன பண்ணுறோன்னா தனியா, இது வந்து 1/2 கிலோ போட்டிருக்கோம். தனியாவும் வரமிளகாயும் தான் அதிக குவான்டிட்டி போடுறது. இந்த தனியா பார்த்திங்கன்னா ரொம்ப வறுபடணும்னு இல்லை, கொஞ்சம் சூடு ஏறணும். நல்லா சூடேறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் வரமிளகாவும். அடுத்தது 1/2 கிலோ வந்து வரமிளகா. நாங்கள் வந்து இந்த நீட்டு வரமிளகா எடுத்திருக்கோம். உங்களுக்கு குண்டு மிளகா கிடைச்சாலும் பரவாயில்ல, காஞ்ச மிளகா எந்த வெரைட்டியில் கிடைச்சாலும் நீங்கள் அதோட காரம் மட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாவையும் நல்லா வந்து சூடு பண்ணி அதே மாதிரி வந்து எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சம் மிளகாலாம் பதப்பட்டிருந்தால் அதை சூடேற்றுறதுக்காக தான் அதையும் லைட்டாக வந்து நம்ம சூடாக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். கடைசியாக வந்து பெருங்காயம் ஒரு 50 கிராம். இப்போது வறுத்தது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கோம். மிளகு, சீரகம், கடுகு, வெந்தயம், மஞ்சள் துண்டு, பருப்பு, அரிசி, கசகசா எல்லாத்தையுமே ஒரு வாளியில் போட்டுக்கிறோம். நல்லா இது ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி வாளியில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. கடைசியாக தான் அந்த 50 கிராம் பெருங்காயத்தூளை வந்து போட போகிறோம். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருக்குன்னா அதை கூட போட்டுக்கோங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் வந்து பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது கூடவே தனியாவும் வரமிளகாயும் போட்டு நல்லா மிஷின்லேயோ மில்லையோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கன்னா எல்லா குழம்புக்கும் போடுற குழம்பு மிளகாய்த்தூள் ரெடிங்க. எங்கள் வீட்டில் எல்லா குழம்புக்கும் யூஸ் பண்ணுற ஒரே மிளகாத்தூள். காரத்துக்கு நாங்கள் வேறு எந்த பேக்கெட் ஐட்டம்ஸும் யூஸ் பண்ணுறதில்ல. நீங்கள் இதே மாதிரி அரைச்சி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வரும். எல்லா குழம்புமே ரொம்ப டேஸ்ட்டாக வரும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.